12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.7 ஒரு மதிப்பெண் வினாக்களில் 6லிருந்து 10 வரையிலான வினாக்களுக்கான தீர்வுல இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஆறாம் கணக்கு x power 3 minus k x square plus 9x எனும் பல்லுறுப்பு கோவைக்கு 3 மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருப்பதற்கு தேவையானதும் மற்றும் போதுமானதுமான நிபந்தனை என்னன்னு கேட்டிருக்காங்க. 3 மெய்யெண் பூஜ்ஜியங்கள் இருப்பதற்கு உண்டான நிபந்தனை சமன்பாடானது எக்ஸின் அடுக்கு 3 minus k x square plus 9 x equal to 0. இதை பூஜ்ஜியம்னு எடுத்து தீர்வு கணக்கிடலாம். இடது பக்கம் எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் எக்ஸ் ஸ்கொயர் ஒரு எக்ஸ் எடுக்கிறப்ப மீதம் ஒரு x minus k x plus 9 equal to 0. ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். அந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்துகிறோம் அப்படின்னா கேயின் மதிப்பு என்னான்னு தெரியணும். அந்த கேயின் மதிப்பு தான் நம்ம கணக்கிட போகிறோம். இதை தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு 0 மற்றும் x square minus kx plus 9 equal to 0. கேயின் மதிப்பு கணக்கிடுவதற்கு டிஸ்கிரிமினன்ட் எடுத்துக்கலாம். வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடியது பல்லுறுப்பு கோவைக்கு 3 மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருப்பதற்கு தேவையானது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. போதுமான நிபந்தனை. இதில் 0 என்ற மதிப்பு ஒரு மெய்யெண் ஆகும். அப்போ ஒரு மெய்யெண் தீர்வு கிடைச்சது. இந்த x square minus kx plus 9 equal to 0 என்ற இருபடி சமன்பாட்டில் இருந்து இரண்டு மெய்யெண் தீர்வுகள் கிடைப்பதற்கான நிபந்தனை தான் கணக்கிடுறோம். மெய்யெண்ணா அமையணும் அப்படின்னா தன்மை காட்டி டெல்லின் மதிப்பானது கிரேட்டர் தன் பூஜ்ஜியமாக அமையணும். கிரேட்டர் தன் பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா தீர்வானது மெய் மற்றும் சமமற்றவையாக இருக்கும். இதே ஈக்குவல் டு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா மெய் மற்றும் சமமான மூலங்களாக அமையும். எனவே இரண்டு நிபந்தனைகளுமே எடுத்துக்கலாம். அதனால தன்மை காட்டியின் மதிப்பு del greater than or equal to 0ன்னு எடுத்துட்டு மூலங்களை கணக்கிடலாம். டெல்லின் மதிப்பானது b square minus 4ax 4ac greater or equal to 0. பொது வடிவத்தோடு ஒப்பிடுறோம். இருபடி சமன்பாட்டை ax square plus bx plus c equal to பூஜ்ஜியத்தோடு ஒப்பிடும் பொழுது ஏயின் மதிப்பானது பியின் மதிப்பானது எக்ஸின் கெழு minus k whole square minus 4 a என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 1, சி என்பது மாறிலி உறுப்பு 9 கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0. மைனஸ் கேவை வர்க்கப்படுத்துகிறோம். மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகும். எனவே கே ஸ்கொயர் மைனஸ் 4 9 36 greater or equal to 0. K square minus 36 6 ஸ்கொயர்னு எழுதி greater or equal to 0. A square minus b square முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். A plus b a minus b எனும் பொழுது k plus 6 k minus 6 greater or equal to 0. தனித்தனியாக கே ப்ளஸ் 6 ஈக்குவல் டு 0, K minus 6 equal to 0ன்னு சமப்படுத்துகிறப்ப K equal to minus 6 ஒரு மதிப்பு, கே ஈக்குவல் டு ப்ளஸ் 6ங்கிறது ஒரு மதிப்பாக அமையும்.
ஒரு எண்கோடு எடுக்கிறோம். எண்கோடில் இங்கே minus infinity to plus infinity, கேயின் மதிப்பு -6 ஒரு மதிப்பு, +6ங்கிறது ஒரு மதிப்பாக இருக்குது. இடைவெளிகள்னு பார்க்குறப்ப மைனஸ் இன்ஃபினிட்டி கமா -6, -6 கமா +6, 6 கமா இன்ஃபினிட்டி ஆகிய மூன்று இடைவெளிகள் அமையுது. இதில் எந்தெந்த இடைவெளிகளில் நமக்கு கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்குதுன்னு பார்த்துட்டோம்னா, கேக்கு +6 அல்லது -6 ஆகிய இரண்டு எண்களுக்கு இடைப்பட்ட மதிப்பு ஒரு பூஜ்ஜியம்னே கொடுக்குறோம் அப்படின்னால் கூட இந்த நிபந்தனையானது பூஜ்ஜியம்னே -6க்கு +6க்கு இடையில ஒரு மதிப்பு பூஜ்ஜியம்னு கொடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் வரக்கூடிய மதிப்பானது 6 -6ன்னு வரும். 6 -6 என்பது கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0 என்பது தவறான நிபந்தனையாக இருக்கும். இதே மைனஸ் இன்ஃபினிட்டி கமா -6க்கு இடையில ஏதேனும் ஒரு மதிப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா -5 -7ன்னு எது எடுத்துட்டோம்னா கே ப்ளஸ் 6 என்பது -1ன்னு கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டோம்னா -7ன்னு கொடுத்துட்டோம்னா ப்ராக்கெட்டில் -7 -6 எனும் பொழுது -13, மைனஸ் இன்டூ மைனஸ்ஸு ப்ளஸ் 13ன்னு கிடைக்கும். அப்போ +13 கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0 என்பது நமக்கு சரியான கூற்றில் வரும். இதே போல் பாசிட்டிவ் நம்பர் 6 கமா இன்ஃபினிட்டிக்கு இடையில ஒரு மதிப்பு +7ன்னு எடுத்துட்டோம்னா 7 + 6 +13, 7 -6 1 மதிப்பு, இதுவும் கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிற, அதாவது இதனுடைய மதிப்பு +13ன்னு இருக்குது, கிரேட்டர் ஆர் ஈக்குவல் டு 0 என்பது ஏற்புடையதாக அமையும். எனவே எடுக்கக்கூடிய இடைவெளியானது மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து -6 வரை +6 கமா இன்ஃபினிட்டி. அப்போ இரண்டையும் ஒப்பிட்டு நாம் கேயின் மதிப்பு கணக்கிடுறோம் அப்படின்னா k greater than or equal to modulus of k greater or equal to 6 என்பது தேவையான நிபந்தனையாகும். Option 4 modulus of k greater or equal to 6 என்பது சரியான மதிப்பாகும். அடுத்து ஏழாம் கணக்கு பார்க்கலாம். 0, 2 பையில் சைன் பவர் 4x minus 2 sine square x plus 1 நிறைவு செய்யும் மெய்யெண்களின் எண்ணிக்கை என்னான்னு கேட்டிருக்கிறாங்க. மெய்யெண்களின் எண்ணிக்கை என்னன்னு 0, 2 பைங்கிற நிபந்தனையில் இதை நிறைவு செய்யக்கூடிய மெய்யெண்களின் எண்ணிக்கை. சமன்பாடானது சைன் பவர் 4x minus 2 sine square x plus 1 தீர்வு கணக்கிடுவதற்காக ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கலாம். சைன் பவர் 4 சைன் ஸ்கொயர் எக்ஸு ஹோல் ஸ்கொயர்னு எழுதிட்டு minus 2 sine square x plus 1 equal to 0. இதில் சைன் ஸ்கொயர் எக்ஸ் என்பதை ஒய்ன்னு எடுக்கலாம். Y equal to sine square x என்க சமன்பாட்டில் பிரதியிடுறப்ப ஒய் ஸ்கொயர் மைனஸ் 2 ஒய் ப்ளஸ் 1 equal to 0. காரணிப்படுத்துகிறோம். இரண்டு எண்களை பெருக்கும் பொழுது ஒய் ஸ்கொயரின் கீழ் 1, மாறிலி மதிப்பு 1ங்கிறப்ப 1ன்னு வரணும். கூட்டும் பொழுது ஒய்யின் கீழ் மைனஸ் 2ன்னு வரணும். 1 பெருக்கல் 1 1, கூட்டும் பொழுது மைனஸ் 2ங்கிறதுனால ரெண்டுக்குமே மைனஸ் 1ன்னு எடுத்துக்கிறோம். எனவே ஒய் மைனஸ் 1 ஒய் மைனஸ் 1 equal to 0, y equal to minus 1 வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். 1, 1 இரண்டுமே ஒரே தீர்வு தான். எனவே ஒய் என்பது எதை குறிப்பிடுது? Sine square x. Sine square x equal to 1. Sine square x 1 அப்போ இருந்ததுன்னா இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துட்டோம்னா சைன் எக்ஸ் ஈக்குவல் டு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ரூட் ஆஃப் ஒன்றுனா மதிப்பு 1, ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு கொடுக்கலாம். எனவே எக்ஸ் ஈக்குவல் டு சைனின் எந்த மதிப்புக்கு நமக்கு இப்போ அதாவது -1 ஒரு மூலம் +1 ஒரு மூலமாக அமைகிறதுனால சைன் இன்வெர்ஸ் ஆஃப் -1 மற்றும் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் +1. Sine inverse of -1, சைனின் எந்த டிகிரிக்கு நமக்கு மதிப்பு -1ன்னா 270 டிகிரி. 270 டிகிரியின் ரேடியன் மதிப்பு 3 பை பை 2. பை என்பது நமக்கு 90 டிகிரியின் மதிப்பு ரேடியனில் குள்ள எழுதிட்டோம்னா பை பை 2. கொடுக்கப்பட்டுள்ள இடைவெளி 0, 2 பையில் நிறைவு செய்யும் மெய்யெண்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்கிறாங்க. பை பை 2வும் சரி 3 பை பை 2வும் சரி 0, 2 பைங்கிற இடைவெளிக்கு இடையில தான் அமையுது. இந்த இடைவெளியில் இருக்கக்கூடிய மெய்யெண்களின் எண்ணிக்கைனா இரண்டு மெய்யெண்கள் இருக்குது. -1 ஒரு மெய்யெண் தான், +1 ஒரு மெய்யெண் தான். எனவே மெய்யெண்களின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப 2. ஆப்ஷன் 1 2 என்பது சரியான தீர்வாகும். அடுத்து எட்டாம் கணக்கு பார்க்கலாம். X cube plus 12 x square plus 10 ax plus 1999க்கு நிச்சயமாக ஒரு மிகையெண் பூஜ்ஜியமாக்கி இருப்பதற்கு தேவையானது மற்றும் போதுமான நிபந்தனை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கலாம். P of x equal to x cube plus 12 x square plus 10 ax plus 1999. குறைந்தபட்சம் ஒரு மிகையெண் பூஜ்ஜியமாக்கியாவது இருக்கணும். இதில் ஏயின் மதிப்பு பார்த்துட்டோம்னா ப்ளஸ்ஸில் இருந்ததுன்னா ஏயின் மதிப்பானது பாசிட்டிவ் நம்பராக இருக்குது அப்படின்னா அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸ் குறியில் இருக்கும். எனவே எந்த ஒரு குறிமாற்றங்களுமே அமையாது. எப்பன்னா ஏ வந்து ப்ளஸ் குறியில் இருந்து ஒரு பாசிட்டிவ் நம்பராக இருந்ததுன்னா குறிமாற்றங்கள் அமையாது. குறிமாற்றங்கள் அமையாது. இதே ஏவோட குறியானது எதிர்குறியாக இருந்தது அப்படின்னா பி ஆஃப் எக்ஸை எப்படி எழுதிக்கலாம்னா எக்ஸ் கியூபு ப்ளஸ் 12 எக்ஸ் ஸ்கொயர், ஏ நெகட்டிவ்ல இருந்ததுன்னா மைனஸ் 10 ஏஎக்ஸ்ன்னு வந்துடும். ஏக்கு பதிலாக ஏதேனும் ஒரு எக்ஸு ஏதேனும் ஒரு மதிப்பு கொடுத்துரும், ப்ளஸ் 1999. குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ்ஸுலேருந்து ஒரு முறை மைனஸு, மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுன்னு இரண்டு முறை நமக்கு குறிகள் மாறுது. இப்போ இரண்டு முறை குறிகள் மாறுது அப்படின்னா இரண்டு குறிமாற்றங்கள் அமையும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கையானது 2 குறிமாற்றங்கள். எனவே மிகையெண் பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை, மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை மதிப்பானது 2.
அப்போ குறைந்தபட்சம் ஒரு மிகையெண் பூஜ்ஜியமாக்கியாவது இருக்கணும்னா ஏயின் மதிப்பானது நெகட்டிவ் நம்பராக இருக்கணும். நெகட்டிவ்ங்கிறப்ப லெஸ் தென் பூஜ்ஜியமாக இருக்கிறதா ஏற்புடைய மதிப்பாக. அடுத்து ஒன்பதாம் கணக்கு பார்க்கலாம். எக்ஸ் கியூப் ப்ளஸ் 2 எக்ஸ் ப்ளஸ் 3 எனும் பல்லுறுப்பு கோவைக்கு ஒரு குறி மற்றும் இரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும், ஒரு மிகை மற்றும் இரு மெய்யெண் கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும், மூன்று மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும், பூஜ்ஜியமாக்கிகள் இல்லை அப்படின்னு கணக்கிட சொல்லி எது சரியான தீர்வுன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. அப்போ பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கு பி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுக்கலாம். P of x equal to x cube plus 2 x plus 3 என்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள், அதாவது குறையெண்ணா மெய்யெண்ணாவே குறையெண்ணாவும் அமையலாம், மிகையெண்ணாவும் அமையலாம். எனவே மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையும் முதல்ல கணக்கிடலாம். மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடு பி ஆஃப் எக்ஸில் நேரடியாக குறிமாற்றங்களை கணக்கிடலாம். இதில் குறிமாற்றங்களே இல்லை. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் 0. எனவே பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையானது 0. எந்த ஒரு மிகையெண் பூஜ்ஜியமாக்கியே அமையாது. குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். அப்போ மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 3 ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் எக்ஸு ப்ளஸ் 3. எனவே மைனஸ் எக்ஸ் பவர் 3 மைனஸ் 3 முறை பெருக்கிறப்ப மைனஸ் ஆகும். Plus into minus minus 2 x plus 3 P of minus x. குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப முதல் மதிப்பு மைனஸு, அடுத்து மைனஸு, அடுத்து என்ன மதிப்பு இருக்குன்னா ப்ளஸ்ஸு. இதில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப மைனஸிலிருந்து ப்ளஸ்ஸு. குறிமாற்றங்களின் எண்ணிக்கை 1, மைனஸ்லேருந்து ப்ளஸ்ன்னு மாறி இருக்கு. எனவே பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய அதிகபட்ச குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையானது 1. தேவையான தீர்வு இந்த ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இதில் பார்த்துட்டோம்னா ஆப்ஷன் 2ல் ஒரு மிகை மற்றும் இரு மெய்யற்ற கலப்பெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. மிகை எண் பூஜ்ஜியமாக்கியே நமக்கு கிடையாது, எனவே அது ஏற்புடையதாக அமையாது. மூன்று மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும்னு கொடுத்துருக்கு. இதில் இருக்கக்கூடிய மெய்யெண் பூஜ்ஜியமாக்கின்னு பார்க்குறப்ப ஒன்று தான். ஏன்னா குறை எண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை ஒன்று மட்டும்தான் மெய்யெண் பூஜ்ஜியமாக்கியாக இருக்குது. அப்போ மூன்றாவது ஆப்ஷனும் தவறு. பூஜ்ஜியமாக்கிகளே இல்லை அப்படிங்கிறதும் தவறான கூற்று. ஆப்ஷன் 1 ஒப்பிடுறப்ப ஒரு குறையெண் பூஜ்ஜியமாக்கி கிடச்சிருக்கு, இரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும். ஒரு குறை மற்றும் இரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும்னு. அப்போ ஒரு குறையெண் பூஜ்ஜியமாக்கின்னா ஒரே ஒரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கி தான் கிடைக்கும். இங்கே இரண்டு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இரண்டு மெய்யற்ற பூஜ்ஜியமாக்கிகள் தான் இருக்கும். இரண்டு குறை மற்றும் ஒரு குறை மற்றும் இரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும்னு கொடுத்துருந்தா ஆப்ஷன் 1ஆனது சரியான கூற்றாக அமையும். எனவே ஆப்ஷன் 1ல் ஒரு சிறிய திருத்தம் கொடுத்து எழுதிக்கலாம். புத்தக வினாக்களில் ஒரு குறை மற்றும் இரு மெய்யெண் பூஜ்ஜியமாக்கிகள்னு இருக்கும் என்பது தவறான கூற்று. அதில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய திருத்தம் என்னன்னா ஒரு குறை மற்றும் இரு மெய்யற்ற பூஜ்ஜியமாக்கி, மெய்யற்றன்னா கலப்பெண் பூஜ்ஜியமாக்கியாக இருக்கும், இரு மெய்யற்ற பூஜ்ஜியமாக்கிகள் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தா அது சரியான மதிப்பாக அமையும். அடுத்து 10ஆம் கணக்கு பார்க்கலாம். Summation r equal to 0 to n nCr minus 1 power r x power r எனும் பல்லுறுப்பு கோவையின் மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் இருக்கக்கூடிய சமன்பாடானது summation r equal to 0 to n nCr minus 1 power r x power r. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டை பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஆருக்கு பதிலாக மதிப்புகள் கொடுத்து சமன்பாடு எழுதுகிறப்ப ஆருக்கு 0ன்னு கொடுத்தோம்னா nC naught minus 1 power 0 x power 0. அடுத்து nC 1 minus 1 power 1 x power 1, nC 2 minus 1 power 2 x power 2 plus nC 3 minus 1 power 3 எக்ஸின் அடுக்கு 3 ப்ளஸ் எக்ஸெட்ரா அப் டு எது வரைக்கும் கொடுக்கலான்னா என்னாவது உறுப்புகள் வரை nCn minus 1 power n x power என்னன்னு கொடுக்கலாம். இதில் குறிகள்னு இதை சுருக்கிக்கிட்டோம்னா பி ஆஃப் எக்ஸ் என்ற சமன்பாடானது nc naught x power பூஜ்ஜியத்தின் மதிப்பு 1 மைனஸ் 1 பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு 1ன்னு இருக்கும். எனவே nc நாட்டு மட்டும் எழுதிக்கலாம். அடுத்ததில் எக்ஸ் அப்படியே எழுதிட்டு மைனஸ் 1 பவர் 1ங்கிறப்ப மைனஸ் குறியில் வரும், மைனஸ் nc 1 x.
மைனஸ் ஒன்றை இருமுறை பெருக்கிறப்ப ப்ளஸ்ன்னு ஆகிடும். எனவே nC2 x square. Minus ஒன்றை மூணு முறை பெருக்கிறப்ப அடுத்த உறுப்பில் மைனஸ் குறி வரும், மைனஸ் nC3 x power 3 plus இறுதியாக nC என் மதிப்பானது 1, அப்போ மைனஸ் ஒன்று பவர் n X power n. இது அப்படியே எழுதிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப என் உறுப்புகள் வரைக்கும் குறிமாற்றம். முதல்ல ப்ளஸ் இருக்குது, அடுத்து minus, plus, minus, plus, minus etcetera இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ என்னாவது உறுப்புகள் வரை இருக்கக்கூடிய குறிமாற்றங்கள்னு பார்க்குறப்ப என் குறிமாற்றங்கள் அமையும். குறிமாற்றங்களின் எண்ணிக்கையானது என்னாகும். பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது மிகையெண் பூஜ்ஜியமாக அமையும். எனவே மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை, வினாவில் கேட்டிருக்கிறது மிகையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கை தான். பி ஆஃப் எக்ஸில் இருக்கக்கூடிய குறிமாற்றங்களின் எண்ணிக்கை என்னாகும். எனவே ஆப்ஷன் 2 என் என்பது சரியான மதிப்பாகும். Thank you.